ஒரு மிகப்பெரிய டீமை T20 world cup super 8ல் 38 பந்தில் வந்துட்டு தூக்கியிருக்காங்க டீம் இந்தியா. அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்டு சமைச்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க. மேலும் இந்த மேட்ச் பார்த்த 9 அணிக்கும் ஒரு மிகப்பெரிய சாவு பயத்தை காட்டியிருக்காங்க என்றே சொல்லலாம். அண்டு குறிப்பாக சொல்லப்போனால் டூபே சரியான நேரத்தில் வந்துட்டு ஃபார்முக்கு வந்திருக்காருங்க. அதாவது நாளைக்கு இன்னைக்கு வந்துட்டு super 8 ஆரம்பிச்சிட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா USA முதல் மேட்ச் மோதுறாங்க. ஓகேவா, USA win பண்ணால் நமக்கு செமிஃபைனலில் வந்துட்டு சாதகமாக மாறும். செமிஃபைனல் வந்துட்டு இந்தியா குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. எப்படி ப்ரோ உறுதியாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டீம் நம்ம குரூப்பில் வந்துட்டு ஆப்கான் அண்ட் பங்களாதேஷ் இருக்காங்கன்னு வைங்களேன், ஈஸியாக தூ பொங்கடா வெக்கங்கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு நம்ம செமிஃபைனல் போயிடலாம், அது உறுதி. ஆனால் செமிஃபைனலில் குரூப் 2ல் இருக்காங்க பார்த்தீங்களா, England, West Indies and same time South Africa, 3 team இருக்காங்க. 3 டீமில் ஏதாவது ஒருத்தவங்க செமிஃபைனல் வரும்போது நமக்கு பிச்சுக்கும் என்று சொல்லாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, ஆனால் டெஃபினட்டாக ஒரு கையை T20 world கப்பில் இந்தியா எடுத்து வச்சிட்டாங்க. இன்றைக்கி வார்ம் அப் மேட்ச், அதாவது நாளைக்கு இந்தியா ஆப்கான் மோதுறாங்க இல்லையா, பிரிட்ஜ் டவுனில் நினைக்கிறேங்க, வெஸ்ட் இண்டீஸில் தான் நடைபெற உள்ளது. ஓகேவா, super 8 overall and semifinal and final உள்பட. இந்த நிலையில் அதாவது ஆப்கானோட அந்த வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் இதுவரை நம்ம ப்ளே பண்ணல. அந்த ஆடுகள தன்மையை புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, IPL மாதிரி T20 ஆடுகளத்தை செட் பண்ணியிருக்காங்க. நியூயார்க் மாதிரி இருக்காது. மினிமம் 240 250 ரன் அடிக்கலாம், அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பொட்டி கிரவுண்டு தாங்க. புரட்டி புரட்டி ஆப்கானை வந்துட்டு பிரித்து மேய்ஞ்சாங்க என்றே சொல்லலாம். 13 பந்தில் நம்ம டூபே வந்துட்டு இறக்கமில்லையா உனக்கு, இறக்கமின்றி செஞ்சிருக்காருங்க ஆப்கான் பவுலர்ஸை. Rashid Khan ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா 4 சிக்ஸர் வீசினாரு. ஆல் பவுலர்ஸை பார்த்தீங்கன்னா பொறுக்கி எடுத்துட்டார் என்றே சொல்லலாம். ஆல் டைரக்ஷன் சும்மா டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்முன்னு சிக்ஸர் தெறிக்க விட்டாரு. ஆல் டைரக்ஷன் வெட்டிக்குது பறக்குது, மாஸ் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க டூபே. அண்ட் ஓவரால் மொத்த இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு கொத்து புரட்டா மாதிரி ஆப்கான் பவுலரை கொத்தி எடுத்தது மட்டுமல்லாமல் 38 ரன்ல ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா முதல் பேட் பண்ணி 20 ஓவரில் பார்த்தீங்கன்னா 240 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ரிஷப் பண்ட் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. குறைந்த பந்தில் T20 cricket ஹிஸ்ட்ரியில் அதிவேகமாக சதம் அடிச்சிருக்காரு. 13 சிக்ஸர் பார்த்தீங்கன்னா காட்டு மிராண்டித்தனமாக மிரட்டல் பீட்டில் செஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம் ஆப்கான் பவுலர்ஸை. 240. சரி, ஆடுகளம் வந்துட்டு பேட்டிங் சாதகமாக இருக்குது, அதனால தான் 240 அடிச்சிருந்தாங்க இந்தியா அப்படின்னு நினச்சா ஆப்கான் அதுக்கப்புறம் சேஸ் பண்ணாங்க. ஈஸியாக ஒரு 6 ஓவருக்குள்ளே 6 ஓவர் முடிஞ்சு 7வது ஓவருக்குள்ளே வந்துட்டு அவங்கள ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. பும்ராவே பார்த்தீங்கன்னா 7 விக்கெட் கைப்பற்றினார் என்றே சொல்லாங்க. ஒட்டுமொத்த பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஏறி குறவலையை உடச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆப்கான் டீம் பேட்ஸ்மேன்களை. கேவலமான தோல்வி, ஓகேவா, அசிங்கமான தோல்வி. இந்த அசிங்கம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அவங்க மனசை உடச்சி விட்டுருங்க. நாளைக்கு லைவ் மேட்ச்சில் சூப்பர் 8ல் அவங்களோட தான் மோதுறோம். ஈஸியாக இந்தியா வின் பண்ணி, அதாவது சூப்பர் 8ல் முதல் டீமாக செமிஃபைனலில் குவாலிஃபைடாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே வந்துட்டு இந்திய டீமில் பக்கா ஃபார்முக்கு வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. virat kohli யே ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணாருங்க. 18 பந்தில் வந்துட்டு 50, 6 சிக்ஸர் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. virat kohli டூபே தான் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாங்க, அவங்க இன்ஃபார்மில் வந்திருக்காங்க. இது இந்திய அணிக்கு T20 world cup முக்கியமான கட்டத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய கீயாக அமைந்திருக்காங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஓவரால் ஆல் கேப்டன்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பாக Rashid Khan ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது ஆரம்பத்திலேருந்து எண்டு வரை கொஞ்சம் கூட ஃபைட் பண்ணாமல் சீரழிஞ்சு செத்து போயிட்டாங்க என்று சொல்லாங்க. இந்த மீன் துடு துடிச்சு இறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இறந்துட்டாங்க என்று சொல்லாமல் ஆப்கான். பும்ரா இருக்கிறவரை ஒன்றுமே பண்ண முடியாது. ஓவரால் இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு செம்ம ஃபார்முக்கு வந்திருக்காங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளத்தில் எந்த டீம்னாலும் மிகப்பெரிய கடினம். டெஃபினட்டாக T20 world cup win பண்ணும் எபிலிட்டி இந்தியாவுக்கு 90% உள்ளது என்று Super 8ல் வந்த ஆல் கேப்டன்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கேப்டன்கள் சொன்னதை வந்துட்டு நிஜமாக்குவாங்களா டீம் இந்தியா? இரண்டாவது முறையாக T20 world cup நம்ம கைக்கு வருமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.